இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சைபர் தாக்குதல்கள் அதிகரித்த நிலையில் வணிக பாதுகாப்பை உறுதி செய்ய சைபர் காப்பீட்டை தேர்வு செய்யும் நிறுவனங்கள். லூசர்ன் கண்டோனில் உள்ள எம்என் புரூக் பகுதியில் ஒரு பெண் மற்றும் அவரது குழந்தை கொலை செய்யப்பட்ட சம்பவம். சூரிச்சில் மத காரணங்களுக்காக முகக்கவச தடையை மீறிய பெண் மீது நடவடிக்கை. சூரிச் ஓபர்லேண்டில் 14 வயது சிறுவன் போலீசாரை ஆபத்தில் ஆழ்த்திய சம்பவம். சிறையில் பணக்கார கைதிகள் தங்கள் செலவினை தாங்களே ஏற்க வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினரின் புதிய யோசனை. சூரிச் மாநிலத்தில் சொத்து மற்றும் வன்முறை குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக அறிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சைபர் தாக்குதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் வணிகங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய சைபர் காப்பீட்டை அதிகம் தேர்வு செய்கின்றன. சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு 8.5 நிமிடங்களுக்கும் ஒரு சைபர் தாக்குதல் நடக்கிறது. பெரும்பாலும் சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் குறியாக்கப்படுகின்றன. 2024இல் சுமார் 10% நிறுவனங்கள் சைபர் காப்பீட்டை பெற்றுள்ளன. அலியான்ஸ், ஹெல்வெட்டியா, எக்ஸா, வாட்டோய்ஸ் உள்ளிட்ட காப்பீட்டு நிறுவனங்கள் வணிகங்களை பாதுகாக்க பல்வேறு திட்டங்களை வழங்குகின்றன. சிறு வணிகங்களுக்கு 150 பிராங்குகள் முதல் 900 பிராங்குகள் வரை சைபர் காப்பீட்டு கட்டணம் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்நிலையில் சில விமர்சகர்கள் சைபர் காப்பீடு மிகுந்த வரம்புகளைக் கொண்டதாகவும் சைபர் தாக்குதலால் ஏற்படும் இழப்புகளுக்கு முழுமையான நட்ட ஈடு கிடைப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். அத்துடன் மிரட்டி பணம் பெறுதல் தொடர்பாக ஹெல்வேட்டியா, வாட்வைச, ஜூரிக் போன்ற சில நிறுவனங்கள் இதனை காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்க மறுக்கின்றன. அதே நேரத்தில் சில காப்பீட்டு நிறுவனங்கள் தாக்குதலின் விளைவுகளை குறைக்கும் வகையில் நிபுணர்களின் உதவியுடன் ஆலோசனை வழங்குகின்றன. மொத்தத்தில் சைபர் தாக்குதல்களின் அதிகரிப்பு காரணமாக வணிகங்கள் சைபர் பாதுகாப்பு காப்பீட்டை முதன்மைப்படுத்துகின்றன. அதிக நிறுவனங்கள் சைபர் காப்பீட்டை பெறத் தொடங்கியுள்ள நிலையில் இந்த காப்பீட்டு சந்தை வேகமாக வளர்ந்து வருகிறது. இருப்பினும் முழுமையான பாதுகாப்பு எதுவும் இல்லை என்பதால் நிறுவனங்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய அவசியம் உள்ளது. லூசர்ன் கண்டோனில் உள்ள எம்என் ஃப்ரூக் பகுதியில் ஒரு பெண் மற்றும் அவரது குழந்தை கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. நேற்று காலை அடுக்குமாடி குடியிருப்பின் பல்கனியில் இருவரும் சடலமாக மீட்கப்பட்டனர். குற்றவியல் விசாரணை அதிகாரிகள் இது ஒரு கொலை என்று கருதுகின்றனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லூசர்ன் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் விசாரணை நடைபெற்று வருவதால் கூடுதல் தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்நிலையில் அயலவர்கள் தெரிவித்த தகவலின்படி பெண் மற்றும் குழந்தை மட்டுமே அந்த வீட்டில் வசித்து வந்துள்ளனர். மேலும் அந்த பெண் கொல்லப்படும் முன்தினம் தனது 40வது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார் என தெரிவித்துள்ளனர்.
இறந்தவர்களுக்கும் கைது செய்யப்பட்டவருக்கும் இடையிலான தொடர்பு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இந்நிலையில் விசாரணை தொடர்வதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து சுவிட்சர்லாந்தில் பொதுமக்கள் முகத்தை மறைப்பது சட்டத்திற்கு எதிரானதாக மாறியுள்ளது. மார்ச் 2021 மக்கள் வாக்களிப்பின் மூலம் இந்த தடைக்கு ஒப்புதல் அளித்தனர். இதன் அடிப்படையில் ஜனவரி முதல் முகமூடி அணிவது சட்டவிரோதமாக்கப்பட்டது. இந்த விதியை மீறினால் பொதுவாக 100 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்நிலையில் சூரிச்சில் ஒரு பெண் இந்த தடையை மத காரணங்களுக்காக மீறியுள்ளார். இது தொடர்பாக நகர காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் அவர் அபராதத்தை ஏற்க மறுத்ததால் வழக்கு முடிவிற்காக ஆளுநருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சூரிச்சில் கடந்த ஆண்டு முகமூடி அணிவது தொடர்பாக 98 விதிமீறல் புகார்கள் பதிவாகியிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச் ஓபர்லேண்டில் நேற்றைய தினம் ஒரு 14 வயது சிறுவன் வேக கட்டுப்பாடுகளை மீறி போலீசாரை ஆபத்தில் ஆழ்த்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1 மணியளவில் ஒரு ஓட்டுநர் மிகுந்த வேகத்தில் காரை ஓட்டி வருவதை சூரிச் கண்டோனல் போலீசார் கவனித்தனர். அவரை நிறுத்துமாறு போலீசார் முயன்ற போதும் அவர் போலீசாரின் கட்டளையை முற்றிலும் புறக்கணித்து மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பல கிராமங்கள் வழியாக காரை ஓட்டிச் சென்றார். இது மட்டுமல்லாமல் டர்ன்டன் கிராமத்தில் போலீசார் போக்குவரத்து சோதனைச் சாவடியை அமைத்திருந்தனர். அங்கு வந்தபோது அந்த இளைஞர் எந்த தயக்கமும் இல்லாமல் நேராக போலீசாரை நோக்கி காரை செலுத்தினார். அதனால் அங்கிருந்த ஒரு அதிகாரி தாக்கப்படுவதை தவிர்ப்பதற்காக உடனடியாக வழியிலிருந்து தப்பிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் அந்த காரை ஓட்டிய நபர் 14 வயது சிறுவன் என்பது உறுதி செய்யப்பட்டது. மேலும் அவர் ஓட்டிச் சென்ற காரும் திருடியதாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மறுநாள் காலை அந்த இளம் சுவிஸ் குடிமகன் கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தற்போது அவரை சூரிச் கண்டோனல் போலீசார் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் சிறையில் அடைக்கப்படும் பணக்கார கைதிகள் தங்களின் சொந்த செலவினை தாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டேனியல் சோர்மானி வலியுறுத்தியுள்ளார். தற்போது சுவிஸ் அரசு சிறையில் உள்ள ஒவ்வொரு கைதிக்கும் ஆண்டுக்கு சுமார் 10,000 சுவிஸ் பிராங்குகளை செலவிடுகிறது. இந்த செலவை ஏழை கைதிகள் மீது மட்டும் அரசு செலவழிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து ஆண்டுக்கு 150,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் வருமானம் உள்ளவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டால் அவர்கள் தங்களுக்கான செலவுகளை தாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் யோசனை முன்வைத்துள்ளார். மேலும் பணக்கார கைதிகளுக்கு மருத்துவ காப்பீட்டின் செலவையும் அரசு ஏற்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த யோசனை தற்போது அரசியல் மட்டத்தில் விவாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது.
சூரிச் மாநிலத்தில் கடந்த ஆண்டு சொத்து மற்றும் வன்முறை குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கொள்ளை மற்றும் மோசடி சம்பவங்கள் 73,000 என்ற உயர்ந்த எண்ணிக்கையை எட்டியது. இது 2013ற்கு பின் காணப்பட்ட மிக உயர்ந்த மட்டமாகும். இருப்பினும் கார் திருட்டுகள் 20% குறைந்துள்ளதாக சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இலக்கு வைத்த போலீஸ் நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. வன்முறை குற்றங்கள் 3% அதிகரித்துள்ளன. குறிப்பாக குடும்ப வன்முறை சம்பவங்களுக்காக காவல்துறை அதிகாரிகள் தினசரி சராசரியாக 20க்கும் அதிகமான முறை அழைக்கப்பட்டனர். இந்நிலையில் மக்கள் தொகை அதிகரிப்பே குற்றச் செயல்களின் உயர்வுக்கு காரணம் என போலீசார் தெரிவித்தனர். மேலும் சுவிஸ் மற்றும் வெளிநாட்டு குடிமக்கள் மத்தியில் குற்றச் செயல்கள் சற்று குறைந்துள்ளன. ஆனால் தஞ்சம் கோருவோர் மற்றும் பிற வெளிநாட்டவர்களில் குற்றச் செயல்கள் 3% உயர்ந்துள்ளதாக போலீசார் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது பொனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள பொனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், பொனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.